மொழின்னு சொன்னானே, அதை விடவா எங்க ஐயா காட்டு மிராண்டி மொழி சொன்னது பாட்டுக்கு உனக்கு? ஏன் நீச மொழி என்று சொல்லி ஏன் காட்டு மிராண்டி மொழின்னு எங்க ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புழுதிகள்ல இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு. அதே தலைவன் தான் சொல்றான், ஒருவர் முழுமையான தமிழ் பற்றாளராக தமிழை விரும்புவராக இருப்பாரே ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்றாரு. அதே தலைவர் தான் சொல்றாரு. இதை நீ இனிமே சொல்லு, காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னா? உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுகளை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார் காட்டுமிராண்டி மொழி. அவருக்கு மொழி மேல பற்றில்லாமையாடா, இந்த நாட்டு மேலையும் இந்த மக்கள் மேலையும் பற்றில்லாமையா தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார். உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க. பிறந்த அவர்கள் பூர்வீக குடி, அவர்கள் பாட்டன் தாத்தா பிறந்த மண் கர்நாடக எல்லை பகுதியில் இருக்கு இன்னைக்கு. ஆனால் தனித்தமிழ்நாடு கேட்டு தந்தை பெரியார் அவர்கள் இந்திய தேசிய வரைபடத்தை இருக்கிற போது, தமிழ்நாட்டை இப்படி பிடித்துக் கொண்டு இந்திய தேசிய வரைபடத்தை எரிக்கிற போது அவர் பிறந்த அவர் தாயக மண்ணான கர்நாடக மண்ணும் சேர்ந்துதான் எரிந்தது என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிறீங்க. தந்தை பெரியாரு தமிழினத்தின் துரோகி. நீ யாரு? இத்தனாயிரம் ஆண்டுகளாக எங்கள் இனத்திற்கு துரோகம் செய்கிற மொத்த குத்தகைக்கு எடுத்த துரோகிகள் நீங்க தானடா. நீங்க இமயவரை பரவி இருந்த ஒரு தேசிய இனம் இன்னைக்கு மலையாளிகளாகவும் கன்னடர்களாகவும் தெலுங்கர்களாகவும் பிரிந்து போனதற்கு காரணமே பார்ப்பனிய ஆரிய மொழியான சமஸ்கிருதம் தான். உங்கள் தாய்மொழி சமஸ்கிருதத்தோடு எங்கள் தமிழ் கலந்து பேசியதனால் வந்த விளைவு திரிவு. இன்னைக்கு இத்தனை மொழிகளாக இத்தனை பிரிவுகளாக நாங்கள் பிரிந்து போனோம். அதை நீங்க மறுக்க முடியுமா?
எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேன்னு எங்க தாத்தா புரட்சி பாவலர் பாவேந்தன் பாடுறார். அதுல பெரியார் என்ன, எங்களுக்கு வரியார் என்ன, சிரியார் என்ன? என் மொழியை சனியன் விட்டு ஒளின்னு சொல்ல நீங்க யாரு? நீங்க யாரு? தமிழ்ல என்ன இருக்குதுன்னு கேட்க நீங்க யாரு? என் மொழியை காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்ல நீங்க யாரு? எப்படி எங்க மொழியை நீங்க பேசுவீங்க? தமிழ் அறிவியல் மொழி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப கன்னடம் அறிவியல் மொழியா? இந்தி, இங்கிலீஷ் அறிவியல் மொழி. இங்கிலீஷ்ல ஐநூறுக்கும் மேற்பட்ட சொற்கள் என்னுடைய சொற்களை நான் கடன் கொடுத்துருக்கேனே, அதுக்கு என்ன பதில் இருக்கு? என் மொழியை சனியன்னு என் மொழியில பேச நீங்க எப்படி பேசலாம்?
எப்படி பேசலாம்? அதை விட்டு ஒளி. அதுல என்ன இருக்குதுன்னா அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்குது, அப்ப உங்க தாய்மொழி கன்னடத்துல எல்லாம் இருக்குது, என் மொழியில தான் எதுவும் இல்லை, அப்படித்தானே? இங்க கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், மராட்டியர், எல்லா சீக்கியர் எல்லாம் வாழ்ற ஒரு நிலத்துல என் மொழியில என்ன இருக்கு? உன் மொழியில சனி என்ன, அப்புறம் மத்த மொழியில இருக்கா?
நீங்களா யாருடா?
நானே ஒரு பரதேசி பையன், நான் வெங்கம் பையன், நானே ஒரு பிச்சைக்கார பையன். என்னை மாதிரி கேடுகட்ட மானங்கட்டவனும் கிடையாது.
ஏன் அது கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற. இந்த பொழப்புல இருந்து கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடலாம்.